கழக சிறுபான்மை பிரிவைச் சேர்ந்த மாநில நிர்வாகிகளே, தமிழகத்தில் இருக்கிற எண்பத்தி ரெண்டு அமைப்பு ரீதியான மாவட்டங்களில் இருந்து வந்திருக்கிற கழக சிறுபான்மை பிரிவினுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் முன்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் தொடங்குகிற போது கழகத்தின் அமைப்பு ரீதியாக இருக்கிற ஆண்டு தொடக்கத்திலே முதலாவதாக மாணவர் அணியின் சார்பாக அம்மா அவர்களுடைய பிறந்த நாளை எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்பதன் அடிப்படையிலே இருக்கும். ஆனால் இப்போது நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டம் என்பது கூடுதலான ஒரு நற்செய்தியும் நமக்கு தாங்கி இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளம் அமைக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற பொது தேர்தலுக்கான ஆலோசனை கூட்டமாகவும் இது இருக்க வேண்டும். மாண்புமிகு அம்மா அவருடைய பிறந்த நாளை எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்கிற அந்த ஆலோசனையோடு ஒட்டி மாண்புமிகு அம்மா அவர்கள் கண்ட கனவான சட்டமன்றத்தில் அவர்கள் கர்ஜித்த அந்த உரையாக, எனக்கு பின்னாலும் இந்த இயக்கம் நூறு ஆண்டுகள் தமிழகத்தை ஆளும் என்கிற அந்த சபதத்தின் வாயிலாக அம்மா அவருடைய பிறந்த நாளில் அந்த சபத்தை ஏற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே புரட்சி தமிழர் எடப்பாடியாரை மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்கிற அந்த சூழலையும் நாம் ஏற்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். சிறுபான்மையின மக்களுக்கு என்றைக்குமே பாதுகாவலராக இருக்கிற ஒரே இயக்கம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டத்திலேயே அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். ஆனால் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வைக்கப்படக்கூடிய அந்த கோயபல்ஸ் பிரச்சாரம் என்னக்கூடிய அந்த பொய் பிரச்சாரத்தின் அடிப்படையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மையினருக்கு பாதுகான இயக்கம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைத்திருக்கிற இயக்கம் சிறுபான்மையினருக்கு எதிரான இயக்கம் என்கிற ஒரு தவறான புரிதலை, ஒரு தவறான பரப்புரையை தொடர்ந்து அவர்கள் மேற்கொண்டதின் அடிப்படையில் தான் இன்றைக்கு சிறுபான்மையின மக்கள் ஒரு சிறு பகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு கூட்டணி வைத்தது நாங்கள் விரும்பவில்லை என்று ஒரு கருத்து பரவலாக இருக்கிறது. என் அன்பிற்குரியவர்களே, ஏறத்தாழ மூன்று பத்திரிகையாளர் சந்திப்பிலேயும் சிறுபான்மை நலப்பிரிவு ஏற்பாடு செய்த ரம்ஜான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியிலேயும் பெருமதிப்பிற்குரிய நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தெல்ல தெளிவாக திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலே கூட்டணி என்பது தேர்தலுக்கானது மட்டும்தான். தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கலாம். மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பதை போல ஓட்டுக்கும் சீட்டுக்கும் நோட்டுக்குமான கூட்டணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அல்ல.
தெளிவா சொல்லியிருக்காங்க. அதனால் கூட்டணி ஏன் ஏன் இந்த கூட்டணி அமைக்கிறீர்கள்? ஏன் நீங்க ஏன் பாஜகவோடு கூட்டணி அமைக்கிறீர்கள்? இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் இருந்து அகற்றப்பட வேண்டிய ஒரு சக்தி, தமிழ்நாட்டு அரசாங்கத்தில் இருந்து அகற்றப்பட வேண்டிய சக்தி திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க வேண்டும் என்கிற ஒற்றை சிந்தனையோடு மட்டும்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைத்து கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மதுராந்தகத்தில் நடைபெற்ற அந்த மாபெரும் கூட்டணி பொதுக்கூட்டத்திலே மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களால் நம்முடைய கூட்டணி பச்சை கொடி காட்டி தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த நாட்டிலிருந்து அகற்ற வேண்டும். இந்த நாட்டிற்கு தேவையில்லாத ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். எப்படியெல்லாம் சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக செயல்பட்டிருக்கிறது என்பதை அண்ணன் ஆதிராஜாராம் தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே இருக்கிற போதுதான் கோயம்புத்தூர் கலவரம் ஏற்பட்டது. அந்த கலவரத்திலே ஏறத்தாழ முன்னூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அப்போது சிறையில் அடைக்க அடைக்கப்பட்டிருக்கிற அந்த கோயம்புத்தூர் கலவரத்தை ஒட்டி நடைபெற்ற சட்டமன்றத்திலே விவாதம் நடைபெறுகிறது. அந்த சட்டமன்றத்தில் நடைபெற்ற அந்த விவாதத்தின் போது இந்த கோயம்புத்தூர் கலவரத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறவர்கள், கோயம்புத்தூர் கலவரத்திலே ஈடுபட்டவர்கள், கோயம்புத்தூர் கலவரத்திற்கு வன்முறையை தூண்டியவர்கள் என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தாமல் அன்றைக்கு ஒரு நிமிஷம் சொல்றது கொஞ்சம் கேளுங்க,
கொஞ்சம் எல் எல்லாம் அமைதியாக.
கொஞ்சம் முக்கியமான செய்தி, ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் முடிச்சிடறேன். கோயம்புத்தூர் கலவரத்தில் ஈடுபட்டவர்கள், கோயம்புத்தூரிலே வன்முறையை தூண்டியவர்கள், கோயம்புத்தூரிலே பொது சொத்திற்கு பங்கம் விளைவித்தவர்கள், சேதாரம் விளைவித்தவர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் அன்றைக்கு சட்ட அமைச்சராக இருந்த ஆலடி அருணா ஆறு இடங்களிலே இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். அது இன்றைக்கும் சட்டமன்றத்தில் இருக்கிறது. அந்த இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்று சொன்னதுல அதுல ஒரு ஆறு பேரை மாமா அவர் பேர் என்ன ஜவாஹிருல்லா சார்ந்திருக்கிற அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஆறு பேரையும் இஸ்லாமிய தீவிரவாதின்னு ஆலடி அருணா சொன்னது, திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னது இன்றைக்கும் சட்டமன்ற குறிப்பில் இருக்கிறது. அதையும் தாண்டி சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்று மாமா ஜவாஹிருல்லா சொன்னாரு ஒரு மேடையில. அந்த மேடையில நானும் இருந்தேன். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மையினர்களுக்கு பாதுகான ஒரு இயக்கமாக ஜவாஹிருல்லாக்கு எப்படி மாறுச்சுன்னு எனக்கு தெரியல. நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் கழகத்தினுடைய பொறுப்பாளராக என்ன நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு நியமிச்சிருந்தார். அண்ணன் பொது அண்ணன் பொதுச் செயலாளர் முதலமைச்சராக இருக்கிற போது மிகப்பெரிய வெள்ளம், பெரிய பெரும் புயல். அந்த புயலின் அடிப்படையில நாகூர் தர்காவிலே இருக்கிற அந்த குளக்கரையை ஒட்டியுள்ள சுற்றுச்சுவர் இடிந்து சேதாரம் அடைந்து விடுகிறது. அன்றைக்கு அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய அண்ணன் ஓ எஸ் மணியன் அவர்கள் உடனடியாக தகவலை பொதுச் செயலாளருக்கு முதலமைச்சருக்கு தெரியப்படுத்துகிறார். தெரியப்படுத்த அடுத்த ஆறாவது மணி நேரம் சென்னையிலிருந்து புறப்பட்டு நாகூர் தர்காவிற்கு நேரிலே வந்து ஏறத்தாழ ஆறு புள்ளி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இரண்டே நாட்களில் மீண்டும் அந்த குளக்கரையை கட்டி கொடுத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆனா அதே நாகூர்ல திமுகவே பாடி பாடி பாடியே செத்து போயிட்டாரு கொள்கை முரசு நாகூர் அனிஃபா. அவருடைய பேரன் அந்த நாகூரிலே வக்போர்டுக்கு சொந்தமான இடத்திலே கடை வைத்திருக்கிறார். அந்த கடைக்கு வாடகை செலுத்தவில்லை என்ற ஒரே காரணத்திற்காக அந்த கடையிலிருந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வெளியேற்றி இருக்கிறது. இப்ப நீங்க புரிஞ்சுக்கலாம், சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பான இயக்கம் யார், சிறுபான்மை மக்களுக்கு எதிரான இயக்கம் யாருன்னு. அந்த திமுகவே கத்தி கத்தி ஓஞ்சி செத்து போயிட்டார் அந்த ஆளு பாவம். அவருடைய பேரனுக்கு இந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், இந்த அரசாங்கம் வாடகை கடை, முதலமைச்சர் நினைச்சா ஒரே கையெழுத்துல அந்த கடையை சொந்த கடையாவே மாத்தி கொடுத்துடலாம் அவருக்கு. அதற்குண்டான அதிகாரம் முதலமைச்சருக்கு இருக்கிறது. மாறாக அந்த கடையை காலி பண்ணணும்னு சொல்லி உத்தரவு போட்ட ஆட்சி திமுக ஆட்சி, உத்தரவு போட்ட முதலமைச்சர் ஸ்டாலின். இது போல தொடர்ந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். மாறாக ஒற்றை சொல், நீங்க அவங்க கூட்டணி வச்சீங்கன்னா பாஜக உள்ள வந்துரும். சரி ரைட்டு, நான் தெரியாமே கேட்கிறேன், எனக்கு விளங்காமே, எனக்கு அறிவில்லைன்னே வச்சுக்கோங்களேன், பாஜக உள்ள வந்தா என்ன ஆயிரும் அப்படி என்கிற ஒரு எதிர்கேள்வியை நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வச்சீங்கன்னா அவங்ககிட்ட பதில் கிடையாது. சரிப்பா பாஜக உள்ள வந்துரும், உள்ள வந்துச்சுன்னா என்ன, அவங்ககிட்ட பதில் இல்லை. காரணம், ஆனா ஆதியார் சொன்னதை போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டிலே பாப்ரி மஸ்ஜித் பிரச்சனைக்கு பிறகும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலே கோயம்புத்தூர் கலவரத்திற்கு பிறகும் திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு கூட்டணி வைத்திருந்தது. பாஜகவுடைய கொள்கையும் கோட்பாடும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரே கொள்கை ஒரே கோட்பாடு தான். நீங்க கூட்டணி வைக்கும்போது மாறிடுச்சா? திமுக கூட்டணி வச்சோடனே அவங்க கொள்கை கோட்பாடு மாறிடும். ஆனா அதிமுக கூட்டணி வச்சுச்சுன்னா அது மதவாத கட்சி. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிப்ரவரி பதினேழாம் தேதி முரசொலியிலே கருணாநிதி எழுதியிருக்கிறார், ஆர் எஸ் எஸ் என்கிற அமைப்பு திராவிட கழகத்தை போன்ற ஒரு மக்கள் நலன் சார்ந்த ஒரு அமைப்பு. எப்படி திமுக பகுத்தறிவு பகல்வன் தந்தை பெரியார் தொடங்கிய திராவிடர் கழகம் என்கிற ஒரு இயக்கம் எப்படி மக்கள் நலன் சார்ந்து இயங்குகிறதோ அது போலத்தான் ஆர் எஸ் எஸ் என்கிற இயக்கமும் மக்கள் நலன் சார்ந்து இயங்குகிற ஒரு இயக்கம்னு நான் சொல்லல, கருணாநிதி சொன்னார். ஆனால் இன்றைக்கு மதவாத கட்சி பாஜக, அதை பின்புலம் இருந்து இயக்குகிறது ஆர் எஸ் எஸ். இது போன்ற தவறான பிரச்சனைகளை பிரச்சாரத்தை தான் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சாரங்களை அடித்து நொறுக்க வேண்டிய வேலை சிறுபான்மையின மக்களாக இருக்கிற உங்களுக்கு தான் பெரும்பகுதி இருக்கிறது. காரணம், மக்கள் தெளிவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், களம் நமக்கு காத்துக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தே தீர வேண்டும் என்று மக்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். ஊக்குவிப்பென ஊக்குவித்தா தேக்கவும் விப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கிறது. அதுபோல மக்கள் வாக்களிப்பதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு சிறிய விளக்கம் தேவைப்படுகிறது. அந்த விளக்கத்தை கொடுக்க வேண்டிய பெரும் பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது என் அன்புக்குரியவர்களே.
இருபத்தி ஆறுல மட்டும் அண்ணன் எடப்பாடியாரை நம்ம முதலமைச்சரா உட்கார வச்சுட்டோம்னு சொன்னா அதோட திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இல்லை என்பதை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ரொம்ப டஃப்பான ஆளு. நீங்க அப்ப நீங்க பாத்து நேத்து கூட பார்த்திருப்பீங்க, இந்தியா டுடே அந்த லைவ் ப்ரோக்ராம் பார்த்திருப்பீங்க எல்லாரும். அது முடிச்சதுக்கு அப்புறம் அந்த எடிட்டோரியல் இருந்து ஒருத்தர் என்கிட்ட பேசினாரு. அவர் என்கிட்ட சொன்னாரு, except language is no matter for Edappadi Palaniswami அப்படின்றாரு. ஈனா யாரு? நாங்க ஸ்டாலின். ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பொருட்டே இல்லை மொழியை தவிர அப்படின்னு சொல்லி இந்தியா டுடே எடிட்டோரியல் இருக்கிறவங்க பேசுறாங்க. பேசும்போதே சொல்லிட்டார், பக்கத்துல ஒரு ஃபைல் எடுத்து வந்து வைக்கிறார் கிருஷ்ணன், அவரோட பிஎஸ்ஓ, இதெல்லாம் அவனை எடுத்துருப்பான்றாரு. அப்ப அந்த அம்மா கேக்குது, உங்களுக்கு எதுவும் குறிப்பு தேவைப்படாதான்னு. நீங்க என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, நாங்க பதில் சொல்றதுக்கு தயாரா இருக்கிறேன், அதற்கான தயாரான ஆள் நானு அப்படின்னு அவர் சொல்றாரு. முடிச்சதுக்கு அப்புறமும் அந்த அம்மா பாராட்டுது, இத்தனை கேள்வி நாங்க கேட்டோம், எந்த கேள்விக்கு நீங்க யோசிக்கவே இல்லை, உடனடியான பதில் உங்ககிட்ட இருந்து வருது, எப்படி இது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளாக நான் அரசியலில் இருந்து கொண்டிருக்கிறேன், ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளாக இந்திய அரசியலை உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருக்கிறேன், ஒவ்வொரு நிகழ்வும் என்னை உள்வாங்கி இருக்கிறது, நான் உள்வாங்கி இருக்கிறேன், அதன் அடிப்படையில் என்னோட பதில் வருதுன்றார். இந்த கேள்வி ஸ்டாலின் கேட்டீங்கன்னா எனக்கு கேள்வியே புரியல, திருப்பி சொல்லணுமா? ஏண்டானா என்னை எழுதி கொடுக்கல இந்த கேள்வியை, எனக்கு கேள்வி எழுதி கொடுத்துருவாங்க, பதில் கொடுத்துருவாங்க, நான் எழுதி ஒரு ஒரு கேள்விக்கு பதில் மாத்தி கேட்டுட்டீங்க, முடிஞ்சு போச்சு கதை. மூணாவது கேள்வி நாலாவதோ நாலாவது மூணாவதா கேட்டா பதில் தெரியாது, அதனால மாத்தி சொல்லிடுவான். இந்த மாதிரி ஒரு தற்குறிய ஒரு தத்தியை நம்ம முதலமைச்சராக பெற்றிருக்கோம், அது நமக்கு சாபக்கேடு. அதனால என் அன்பிற்குரியவர்களே, உங்களுடைய அல்லாவிடத்திலே நீங்கள் துவா செய்யுங்கள், இயேசு பிரானிடத்திலே நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை வையுங்கள். இந்த ஆட்சி மாற்றம் வந்தே தீர வேண்டும். அப்படி வந்தால் மட்டும்தான் இந்த தமிழ்நாடு காப்பாற்றப்படும். மாண்புமிகு அம்மா அவர்கள் கண்ட கனவு நனவாக்கப்படும். பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய இப்ப கூட அந்த பத்து அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க அண்ணன். அந்த பத்து அறிவிப்புல ஒரு அறிவிப்பு, சிறுபான்மையின பெண்கள் என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன தொழில், சுய தொழில். சுய தொழில் தொடங்கணும்னு சொல்லி சொன்னா ஒரு நம்பிக்கை கிடைக்கும். ஒரு பெண் கல்வி பெற்றால் அந்த குடும்பம் வளப்படும், அந்த குடும்பம் வளப்பட்டால் இந்த நாடு வளப்படும் என்கிற ஒரு அடுத்த கட்ட சிந்தனையை கொண்டவர் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா. அவருடைய வழியில் வந்த புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் மகளிர் சுய காலிலே நிற்கிற போது, தன்னுடைய சொந்தமான காலிலே நிற்கிற போது அந்த குடும்பம் வளப்படும், அந்த குடும்பம் வளப்பட்டால் அந்த நாடு வளப்படும் என்கிற அடுத்த கட்ட அடுத்த தலைமுறையை நோக்கிய சிந்தனை அவர் குதித்த அடிப்படையில தான் பத்து முத்தான திட்டங்களை தேர்தல் வருவதற்கு முன்பாக அறிவித்திருக்கிறார். அதிலே ஒரு முத்தான திட்டம் என்னன்னு சொன்னால், சிறுபான்மையின பெண்கள் சுய தொழில் தொடங்குவதற்கு வட்டி இல்லாத கடன் கொடுக்கப்படும் என்கிற அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். நாங்க தேர்தலுக்கு வந்தா இதை செய்வோம், தேர்தலுக்கு வந்தா அதை செய்வோம்ன்ற ஆள் இல்லை. ஆனா எடப்பாடியார் ஏறத்தாழ பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறு கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி பண்ணிட்டு தான் இருபத்தி ஒண்ணுல தேர்தலை சந்திச்சோம் நம்ம.
தேர்தலுக்கு வந்து நாங்க விவசாய கடனை தள்ளுபடி பண்ணணும்னு அவர் சொல்லல, கடனை தள்ளுபடி செய்து விட்டு தான் நான் தேர்தலை சந்தித்தோம். அதுபோல மக்கள் நலன் சார்ந்த ஒரு இயக்கம், மக்கள் நலன் சார்ந்த ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய எடப்பாடியார். அது எங்கிருந்து வந்திருக்கிறது என்று சொன்னால் புரட்சி தலைவரிடத்திலேயும் புரட்சி தலைவர் அம்மா இடத்திலிருந்து வந்திருக்கிற அந்த ஒப்பற்ற சிந்தனை, மக்கள் நலன் சார்ந்த சிந்தனை. அதனால் அந்த சிந்தனை நமக்கு தேவை, அவருடைய ஆட்சி நமக்கு தேவை என்கிற ஒரு மிகப்பெரிய கருத்தை உள்வாங்கி என் அன்புக்குரியவர்களே, வந்திருக்கிற எண்பத்தி ரெண்டு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களும் உங்களுடைய மாவட்டத்தில் இன்னும் நமக்கு அறுபத்தஞ்சு நாள் தான் கரெக்டா எனக்கு தெரிஞ்ச அதிகமா அதிகபட்சம் பத்தாம் தேதி ஏப்ரல் பத்துக்குள்ள நாம் தேர்தலை சந்தித்து விடுவோம். அதனால எலெக்ஷன் கவுண்டிங் வந்து எப்படியும் குறைஞ்சபட்சம் அநேகமா ஜூன் மாசத்துல தான் இருக்கும். அதனால நம்ம ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல ஒரே சிங்கிள் ஃபேஸ்ல நமக்கு நடந்துன்ற ஒரு சின்ன தகவல் எனக்கு கிடைத்திருக்கிறது. அதனால வருகிற தேர்தலை நாம் பலமாக சந்தித்து நம்ம வெற்றி இருநூத்தி பத்து தொகுதி நமக்கு நிச்சயம், இருநூத்தி முப்பத்தி நான்கு நமது லட்சியம் என்று சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பதே பெருமை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டிலே அமர்த்துவதே நம்முடைய கடமை என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.